உன்னை தாண்டும் நன்றே எல்லைகளை எல்லைகளை உடைத்தெறிவாய். மண்ணில் மனிதம் காக்க தோள் கொடுப்பாய். இனி யாரோ நம்மை தடுப்பார் யாரோ? இனி யாரோ நம்மை வெல்வார் யாரோ? காயம் வந்து கீறினாலும் நியாயமெங்கள் மூச்சு என்று உண்மையோடு சேர்ந்து நில்லடா. அச்சமுண்டு அச்சமுண்டு வெற்றி கொள்ள வேண்டும் என்று அச்சம் கொண்டு லட்சம் வெல்லடா. அந்த மேகத்தூரில் ஒருவனுக்கு மட்டும் இல்லையே, நீ மகள் போல மொழியடா. எழு வீரர்களே, ஒளியாகிடுவோம். அதிநாயகனே, உயிர் காத்திடுவோம். இனி யாரோ நம்மை தடுப்பார் யாரோ? இனி யாரோ நம்மை வெல்வார் யாரோ? ஒன்றாகிறோம், ஒன்றாகிறோம். நம் தியாகம் நம்மை தாங்கி பிடிக்கும் போவோம். ஒன்றாகிறோம், ஒன்றாகிறோம். எழு வீரர்களே, ஒளியாகிடுவோம். அதிநாயகனே, உயிர் காத்திடுவோம். எழு வீரர்களே, ஒளியாகிடுவோம். எழுநாயகனே, உயிர் காத்திடுவோம். இனி யாரோ நம்மை தடுப்பார் யாரோ? இனி யாரோ நம்மை வெல்வார் யாரோ?
மைதானத்தில் சிவப்பு சித்திரை விளையாட்டு நிகழ்வை ஆரம்பித்து வைப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். உண்மையிலேயே 20 வருடங்களுக்கு முன்னர் இந்த மண்ணிலே சகோதரர்களிடையே ஏற்பட்ட யுத்த காரணமாக சிந்தப்பட்ட ரத்தத்தின் காரணமாக ஏற்பட்ட கிழக்கு பிளவு காரணமாக இன்று கிழக்கு மாகாணம் தனது தனித்துவத்தை தொடர்ந்து நிலைநாட்டி வருகிறது. அதன் அடிப்படையில் அந்த வீரர்களுடைய நினைவாக இன்று இந்த விளையாட்டு நிகழ்வை நடத்தி வைப்பதாக நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இதற்கு பின்னால் வருகிற தலைமுறைகள் எல்லாம் ஒரு உறுதியான தலைவர்களாக வளர்த்தெடுக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு வாய்ந்த ஒரு இயக்கமாக Tamil Makkal Viduthalai Pulikal கட்சி இருக்கிறது. முக்கியமாக இளைஞர்கள் உறுதியானவர்களாகவும் ஆரோக்கியமானவர்களாக இருக்க வேண்டும். அதுபோன்று எதிர்காலத்தை பற்றி அச்சம் கொள்ளாதவர்களாக அவர்கள் சொந்த காலிலே அவர்களுடைய பொருளாதாரத்தை அவர்கள் தீர்மானிக்கக்கூடியவர்களாக வளர்த்தெடுக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு அரசியல் இயக்கத்தில் இருக்கிறது. அந்த பணியையும் நாங்கள் உறுதியாகவும் விரைவாகவும் செய்து கொடுக்க வேண்டிய கட்டத்தில் இருக்கிறோம். அந்த அடிப்படையில் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து எங்களுடைய கடந்த காலத்திலே கற்றுக்கொண்ட பாடத்திலிருந்து எதிர்காலத்தை இனிமையானதாகவும் பசுமையானதாகவும் அழிவுகள் இல்லாததாகவும் உறுதியான ஒரு சமூக கட்டமைப்பை உருவாக்குவதற்கு நாங்கள் தொடர்ந்தும் பாடுபட வேண்டும். அதற்காகத்தான் உறுதி அடிப்படையாக இருக்கிற விளையாட்டுத் துறையிலே இந்த முறை பல கழகங்களை எடுத்து பல விளையாட்டுகளையே நாங்கள் வாகரை பிராந்தியத்திலே கரப்பந்தாட்டம், மாவட்ட ரீதியாக கிரிக்கெட்டும் மகளிருக்கான எல்லையை நாங்கள் தெரிவு செய்திருக்கிறோம். அந்த அடிப்படையிலே இதனூடாக ஒரு எழுச்சியும் ஒரு கூட்டுணைவும் ஒரு உறுதியான தன்மையும் அதேபோன்று Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியினுடைய வீரியமும் விவேகமும் ஆற்றலும் வெளிப்படும் என்று நம்புகிறேன். இந்த அடிப்படையிலே எதிர்காலத்தில் நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து பயணித்து கிழக்கு மண்ணை மீட்டெடுப்பதற்கும் வளர்த்தெடுப்பதற்கும் பாடுபட வேண்டும் என்ற இந்த இடத்திலே எல்லோருக்கும் அழைப்பு விட்டவனாக என்னை இந்த இடத்துக்கு அழைத்து பேசுவதற்கு சந்தர்ப்பம் அனைவருக்கும் நன்றி சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.